பதவி பாருங்க, நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு பதவி கொடுத்தாங்க உங்களுக்கு தரலையா அப்படின்லாம் சொல்லுவாங்க. முதல்ல பதவி அப்படிங்கிறது வந்து அதோட ஃபுல் ஃபார்ம் என்னன்றது இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும். பசித்திரு, தனித்திரு, விழித்திரு, இதோட சுருக்கம் தான் பதவி. பசித்திரு அப்படின்னா பட்னியாருன்னு அர்த்தம் இல்லை. மற்றவங்களுக்கு முதல்ல சாப்பாடு ஏற்பாடு பண்ணணும், மற்றவங்களுக்கு தேவையான பசி ஆற்றணும். தனித்திருன்னா தனியாக ஒண்டியா போயிருக்கிறது இல்லை. எல்லாரும் ஒரு விஷயத்தை பொதுவாக ஒரு சிந்தனை இருந்துச்சுன்னா அதுலேருந்து அதை கடந்து ஒரு ஆழ்ந்த ஒரு தனிப்பட்ட சிந்தனை மூலமாக தன்னோட தனிப்பட்ட சிந்தனையை வெளிப்படுத்தணும். விழித்திரு, அம்பேத்கர் சொன்ன மாதிரி தன் மக்களை எழுப்புவதற்காக விழித்திருப்பது. இதை யாரு கொண்டு வரார்களோ அதன் சுருக்கம் தான் பதவி என்பது. பதவி கிடைப்பவர்கள், அடுத்து கிடைக்க போறவங்க எல்லாருமே வந்து இதை ஒரு சந்தர்ப்பமாக எடுத்துக்கணும். திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய 2025க்கான மாவட்ட பொறுப்பாளர்.